உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஜூன் மாதம் 22ஆம் தேதி இந்து முன்னணி மதுரையில் முருக மாநாடு ஒன்றை நடத்தியது. அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் ஒரு இழிவான செயலை செய்திருந்தார். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நரிக்குறவர்களை அழைத்து வந்து அவர்கள் வேடுவ குலத்தைச் சேர்ந்தவர்கள் என்று ஒரு பிழையான தகவலையும் சொல்லி அவர்களுக்குத்தான் முருகன் சொந்தம் என்கிற வகையிலே அவர்கள் வழிபடுவதற்கு அனுமதி அளித்து அவர்கள் கொண்டு வந்த வேலை முருகனுக்கு சாத்தி அவர் பெருமைப்பட்டு கொண்டிருந்தார்.
வணக்கம்.
என் கூட இருக்கிற நம்ம சகோதரர்கள் எல்லாம் மதுரை கிழக்கு தாலுகாவில் இருக்கிற சக்கிமங்கலம் பகுதியை சார்ந்தவங்க. இவங்கெல்லாம் வேடர் குலத்தை சார்ந்தவங்க, நரிக்குறவர் சமுதாயத்தை சார்ந்தவங்க. இவங்கெல்லாம் இங்க முருக பக்தர் மாநாடு நடக்குது என்று தெரிந்து அது ஒன்று அறுபடை வீடுகள் எல்லாம் பார்ப்பதற்கு ரொம்ப ஆவலோட வந்திருக்காங்க. இன்னைக்கு அவங்க பகுதியிலிருந்து ஒரு வேல் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அந்த வேல் இங்க எந்த படை வீட்டுல வச்சிருக்கீங்க?
திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றம் படை வீட்டுல முதல் படை வீட்டுல நரிக்குறவர்கள் சமுதாயம் கொடுத்த வேல் தான் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு.
முதல் படை நம்மள்தாங்க.
அதை தான் நாம் எல்லாரும் போய் வணங்க போறோம். அவங்க முருகன் பத்தி ரொம்ப இன்னும் கொஞ்சம் கூடுதல் தகவல் நமக்கு சொல்றாங்க. கேட்கவே சந்தோஷமா இருக்கு.
நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னு சொன்னா, ஐயா ராம சீனிவாசன் அவர்கள் ஒரு பேராசிரியர். அவருக்கு தமிழர்கள் குறித்த எந்த ஒரு தகவலுமே அவருக்கு தெரியாதா? தமிழ்நாட்டில் இருக்கிற நரிக்குறவர்களா குறவர் இனம்? நான் கேட்கிறேன். அவர்களா வேடுவர் இனம்? நான் கேட்கிறேன். நரிக்குறவர்கள் வக்காளி என்கிற மொழி பேசுகிறவர்கள். அவர்கள் குஜராத் மகாராஷ்டிர பகுதியில் இருந்து ஒரு 400 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு கொண்டு வரப்பட்டவர்கள். அவர்கள் பேசுகிற அந்த மொழி என்பது மராத்தி, குஜராத்தி, இந்தி, கொஞ்சம் கொஞ்சம் அதுல சில வார்த்தைகள் தமிழும் கலந்திருக்கக்கூடிய ஒரு மொழி. ஆனால் தூய தமிழ் சமூகமான குறவர் சமூகம் எங்களுடைய ஆதி தொல்குடி சமூகம். தமிழர்களுடைய வேர் அந்த குறவர் குடியில் தான் இருக்கிறது. தொல்காப்பியம் சொல்கிறது, சேயோன் மேய என்று சொல்லுகிறது. சேயோன் என்றால் முருகன், முருகு என்றால் தமிழிலே அழகு.
முருகு என்றால் தெய்வத்தன்மை பொருந்தியவன் என்று தமிழிலே பொருள். முருகன் ஐந்திணைகளில் குறிஞ்சி திணை தலைவன். முருகன் குறிஞ்சி திணையினுடைய கடவுள். மலையும் மலை சார்ந்த பகுதியிலும் ஆட்சி செய்தவன். தன்னுடைய மக்களை பாதுகாப்பதற்காக கையிலே வேலேந்தி போராடிய ஒரு போர் வீரன் எங்கள் முப்பாட்டன் முருகன். நடுகள் பரம்பரையில் வந்த நாங்கள் எங்கள் இனத்துக்காக, எங்கள் ஆதி தமிழ் தொல்குடி இனத்துக்காக போராடிய போர் வீரன் அந்த முருகனை நாங்கள் கடவுளாக வழிபட்டு கொண்டிருக்கிறோம். மலையும் மலை சார்ந்த பகுதியும் முருகனுடைய ஆட்சியின் கீழ் இருந்ததால் தான் குன்று கண்ட இடத்தில் எல்லாம் இன்றைக்கு நாங்கள் முருகனை கண்டு வணங்குகிறோம். அப்படி இருக்கிற ஒரு வரலாற்றை பின்னுக்கு தள்ளி குறவர் குடி என்கிற எங்கள் மூத்த குடியை, எங்கள் ஆதி குடியை இழிவு செய்வது போல ராம சீனிவாசன் வரலாற்று அறிவில்லாமல், ஒரு வரலாற்று தெளிவில்லாமல் நரிக்குறவர்களை கொண்டு வந்து இவர்கள்தான் முருகனுக்கு சொந்தக்காரர்கள் என்பது போல முன்னிறுத்துவது மிகவும் அவமானகரமானது. நான் உங்களுக்கு சொல்றேன், தமிழ் இலக்கியங்கள் எல்லாவற்றிலும் முருகன் குறித்த குறிப்புகள் இருக்கு. தொல்காப்பியத்தில் இருக்கு, திருமுருகாற்றுப்படையில இருக்கு, பரிபாடல்ல இருக்கு, அகநானூறு புறநானூறு என்று தமிழர்கள் படைத்த அத்தனை இலக்கியங்களிலும் முருகன் குறித்த குறிப்புகள் இருக்கிறது. முருகன் வள்ளி என்கிற குறமகளை திருமணம் செய்கிறான் என்கிற பாடல்கள் எல்லாம் சங்க இலக்கியங்களில் நிரம்பி இருக்கிறது. அப்படிப்பட்ட எங்கள் முருகனை நரிக்குறவர்களுக்கு கொண்டு போய் நீங்கள் ஒப்படைப்பதும், நரிக்குறவர்களை எங்கள் முருகனுக்கு சொந்தக்காரன் என்று சொல்வதும் எங்கள் முப்பாட்டன் முருகனை இழிவு செய்கிற ஒரு செயல். இந்த செயலை ராம சீனிவாசன் அவர்கள் இதோடு நிறுத்திக்கணும். நீங்க சங்க இலக்கியங்களை படிக்கணும். ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வுகள், பழனி செப்பு பட்டயங்கள், சிற்பங்கள், கல்வெட்டுகள் இவற்றிலெல்லாம் முருகன் அடையாளங்கள் பதிந்து கிடக்கிறது. முருகனுடைய வேல் பொதித்த அடையாளங்கள் கல்வெட்டுகளில் இருக்கிறது, அகழ்வாய்வு செய்யப்பட்ட பொருட்களிலே இருக்கிறது. தமிழன் முருகனை வேல் அடையாளமாக வேலை முன்வைத்து வணங்கியவர்கள் என்பது நிரூபணமாகிறது. ஆகவே எங்கிருந்தோ வந்த நரிக்குறவர்களை கொண்டு வந்து அவர்களை தமிழர்கள் போல நீங்கள் நடத்துவதென்பது ஏற்புடையது அல்ல. ஐயா ராம சீனிவாசன் அவர்களே, இதை நீங்க தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் நீங்கள் பகைவனாக வேண்டிய தேவை ஏற்பட்டுவிடும். இதோடு நீங்க நிறுத்திக்கங்க. தமிழர்களுடைய வரலாறு தெரியல அப்படின்னு சொன்னா யார் தமிழன், எவன் தமிழன், எவன் தமிழ் மொழி பேசுகிறவன் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னால் இது போன்ற கிறுக்குத்தனமான வேலைகளில் நீங்கள் இறங்குவதை நாங்கள் விரும்பவில்லை. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கிறணும். நீங்க படிச்சவர் அப்படிங்கிறதுனால நீங்கள் இனிமேல் படிப்பீர்கள் என்பதற்காக நாங்கள் சொல்லுகிறோம். முருகன் மலையும் மலை சார்ந்த பகுதியிலும் வாழ்ந்த குறவர் இன மக்களின் குறவ மகன் அவன். அவன் தமிழர்களுடைய கடவுள். தொல்குடி மக்களை காப்பதற்காக கையில் வேலேந்தி போராடிய தமிழர்களின் ஒரு போர் வீரன், தமிழர்களின் அடையாளம். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் இன்றைக்கு முருகனை தூக்கி கொண்டாடுவதற்கு காரணம் முருகன் தமிழன் என்பதால் தான் நாங்கள் கொண்டாடுகிறோம். அவன் நரிக்குறவர்களுக்கு தலைவர்கள் கிடையாது. நரிக்குறவர்கள் காளியை கொண்டாடுவார்கள், காளி வழிபாடு கொண்டவர்கள், ஈஸ்வரி என்று எதையோ வணங்குகிறவர்கள் அவர்கள், துர்க்கை அம்மனை வணங்குகிறவர்கள். நரிக்குறவர்கள் ஒருபோதும் முருகனை வணங்கினது இல்ல. நீங்க எதுக்கு அவர்களை கூட்டிக் கொண்டு வந்து முருகன் குறவன் அப்படின்னு சொல்லி நரிக்குறவர்கள்ட்ட கொண்டாந்து எதுக்கு ஒப்படைக்கிறீங்க? ராம சீனிவாசன் ஐயா அவர்களை எதுக்கு இந்த வேலை உங்களுக்கு? இது உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? சொல்லுங்க பாப்போம். நீங்க படித்தவர் தானே, இலக்கியங்கள்லாம் படிக்க மாட்டீங்களா? தமிழர்களுடைய தொல்குடி தமிழர்களின் வரலாற்றை படிக்க மாட்டீங்களா? நீங்க முதல்ல தமிழரா இருந்தீங்கன்னா அதெல்லாம் நீங்க செஞ்சிருப்பீங்க. நாங்கள் மிக வேதனை அடைகின்றோம். நரிக்குறவர்களை கொண்டு போய் நீங்க வந்து குறவ மக்கள், அதாவது குன்றவர்கள், அவர்கள் குன்றில் வாழ்ந்தவர்கள் குன்றவர்கள். குன்றவர்கள் என்பது மருவி மருவி குறவர்களாக ஆக்கப்பட்டிருக்கு. நாங்கள் பெருமை கொள்கிறோம், நாங்கள் எல்லாம் குறக்குடியை சேர்ந்தவர்கள், குறவன் இன மக்கள் நாங்கள் எல்லாம். அதிலிருந்து கிளை வெடித்து வந்தவர்கள் தான் நாங்கள் எல்லோருமே. தமிழர்கள் வாழ்ந்த 5 நிலங்களில் வாழுகிற மக்களும் ஒரு குடி குறக்குடியிலிருந்து கிளை வெடித்து வந்தவர்கள் என்பதை நாங்கள் பெருமை கொள்ளுகிறோம். நீங்க என்னடான்னு சொன்னா எங்கள் இனத்துக்கு சம்பந்தமே இல்லாத வக்காலி என்கின்ற மொழி பேசுகிற எங்கிருந்தோ குஜராத் மராத்தி பகுதியில் இருந்து வந்தவர்களை கொண்டு வந்து இவர்கள் தமிழர்கள், இவர்கள் தான் முருகனுக்கு சொந்தக்காரர்கள் என்று நீங்கள் கொண்டாந்து முன்னிறுத்துவது ஏற்புடையது அல்ல. ராம சீனிவாசன் அவர்களே, நான் அதை சொல்லிக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி, இந்து முன்னணி, சங்க பரிவார் இயக்கங்கள், RSS போன்ற இயக்கங்கள் எல்லாம் தமிழர்களுடைய வரலாற்றில் நீங்கள் வந்து விளையாடாதீங்க. தமிழர்களுடைய வரலாற்றை முறையாக கற்றுக்கொள்ளுங்கள். முருகன் ஒருபோதும் சுப்பிரமணியனாக மாட்டான். முருகன் ஒருபோதும் கார்த்திகேயனாக மாட்டான். முருகன் முருகன் தான். முருகன் பூணூல் போட்டவன் இல்ல. முருகன் மீசை வைத்திருந்தான். முருகன் போர்க்களத்தில் நின்ற ஒரு போர் வீரன். தனது எதிரிகளை தன் ஈட்டியின் மூலம் குத்தி வீழ்த்தியவன்.
தமிழன் என்னைக்குமே சூர சம்ஹாரம் செய்ய மாட்டான். சம்ஹாரம்னா அழிக்கிறது. தமிழர்கள் எப்பொழுதுமே தங்களை தாங்களே தற்காத்து கொண்டவர்கள். அவர்கள் தற்காப்பு தாக்குதல் தான் தமிழர்கள் நடத்துவார்களே ஒழிய ஒருத்தனை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க நாங்க கிடையாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று வாழ்ந்தவர்கள் நாங்கள். நீ புராண இதிகாச கதைகளை கொண்டுகிட்டு வந்து முருகன் மேல திணிச்சு முருகன் வந்து சூர சம்ஹாரம் பண்ணான்னா, ஏய், யாரையும் அழிச்சு ஒழிக்கிறது தமிழர்களுடைய அறமே கிடையாதுடா. அப்புறம் எங்க இருந்து போய் எங்க கடவுள் முருகன் போய் எங்க இருந்து போய் சூர சம்ஹாரம் பண்ணுவான்? நான் கேட்கிறேன், நாங்கள் எங்களை ஒருத்தன் அடிக்க வந்தானா தற்காத்து நாங்கள் போரிடுவோம். யாரையும் அழிச்சு ஒழிக்கணும்னு நினைக்கிற மரபினர் நாங்கள் கிடையாது. நீங்க நல்லா யோசிச்சுங்க, இதையெல்லாம் நீங்க வந்து புரிஞ்சுக்குங்க. எங்களுடைய மரபு என்ன அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்குங்க. முருகன் நீங்க சொல்றீங்க, முருகனை கொண்டு போய் புராண கதைகளை பின்னி முருகனை கொண்டுட்டு போய் சிவனின் மகன் முருகனும் விநாயகரும் அண்ணன் தம்பிங்கிறீங்க. நான் கேட்கிறேன், யாராவது ஒரு நார்த் இந்தியாவில் இருக்க யாராவது ஒருத்தருக்கு தமிழ்நாட்டுல முருகன் ஒரு தம்பி விநாயகருக்கு இருக்காருன்னு யாராவது ஒருத்தர் சொல்லிடட்டும். நீங்க சொல்றதை நான் கேட்டுக்கிறேன். நானும் நார்த் இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களுக்கு நான் பயணிச்சிருக்கிறேன். சென்ற இடங்களில் எல்லாம் நான் விநாயகரின் தம்பி யார் என்று நான் கேட்பேன். விநாயகருக்கு தம்பி கிடையாது என்றுதான் அவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். நீங்க தமிழ்நாட்டுல ஒரு புராண கதையை சொல்றீங்க. என்ன புராண கதை? இங்க வந்து அம்மா மாதிரியே ஒரு பொண்ணு வேணும்னு சொல்லி விநாயகர் குளத்துக்கரையில உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு நீங்க ஒரு கதையை வந்து இங்க கட்டி விடுறீங்க. ஆனா நார்த் இந்தியாவுல இருக்கிற எல்லா கோவில்களிலும் விநாயகர் 2 மனைவிகளோட இருக்கார். சித்தி புத்தின்னு 2 மனைவிகளோட இருக்கார். எப்படி அது? சவுத் இந்தியாவுக்கு ஒரு விநாயகர், நார்த் இந்தியாவுக்கு ஒரு விநாயகரா? சொல்லுங்க பாப்பா. சவுத் இந்தியாவில் புத்த மதம் தலை தோங்கி இருந்த காலகட்டத்தில் அரச மரத்தின் கீழே ஞானம் பெற்ற, அதாவது போதி மரம் என்று சொன்னால் அது அரச மரம். அரச மரத்துக்கு கீழே வைக்கப்பட்டிருந்த புத்த சிலைகளை எல்லாம் தூக்கி தண்ணியில் வீசிவிட்டு அங்க கொண்டு வந்து இந்த விநாயகர் சிலைகளை நீங்கள் வைத்துவிட்டு அவர் தண்ணியில அம்மா தண்ணியில் குளித்து விட்டு வருகிற இளம் பெண்களை பார்த்து கொண்டு உட்கார்ந்து இருக்கிறாரு, அம்மா மாதிரியே பொண்ணு வேணும்னு பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு ஒரு கதையை நீங்க வந்து கட்டி விட்டீங்க. இதெல்லாம் எதிர்காலத்தில் வளர்ந்து வருகிற தமிழ் தேசிய அரசியலில் உங்களுடைய இந்த இதிகாச புராணங்கள் எல்லாம் இனி ஒருபோதும் எடுபடாது. முருகன் எங்கள் மன்னன், முருகன் எங்கள் முப்பாட்டன், முருகன் எங்களோடு வாழ்ந்தவன், முருகன் எங்கள் குறமகன் அவன், எங்கள் குறக்குடியினுடைய தலைவன் அவன்.
குறவர்கள் தமிழின் தொல்குடி, தமிழர்கள் அங்கிருந்துதான் தோன்றினார்கள். ஆகவே இந்த வரலாற்றை எல்லாம் தெரியாமல் நரிக்குறவர்களை கொண்டு வந்து எங்கள் குறவர்களோடு ஒப்பிட்டு நீங்கள் முருகன் வழிபாட்டுக்கு அவர்களை முன்னிறுத்துவது ஏற்புடையது அல்ல. ராம சீனிவாசன் அவர்களே, வரலாறு தெரியாமல் அறியாமல் நீங்கள் செய்திருக்கக்கூடிய இந்த குற்றத்தை நாங்கள் மன்னிக்கின்றோம். இனி ஒருபோதும் உங்கள் வாழ்க்கையில நீங்களும் சரி உங்கள் கட்சிக்காரர்களும் சரி இந்த தவறை செய்யாதீர்கள். நரிக்குறவர்கள் தமிழர்கள் இல்லை. நரிக்குறவர்களினுடைய கடவுள் முருகன் இல்லை. அது குறவர் மக்களினுடைய கடவுள், தமிழ் மக்களினுடைய கடவுள் முருகன், தமிழ் கடவுள். ஐயா ராம சீனிவாசன் அவர்களே, உங்க மேல எனக்கு ஒரு சந்தேகம் வருது. நீங்க முதல்ல தமிழரா அப்படின்னு. எனக்கு தெரியும் நீங்கள் தமிழர் இல்லை. பூணூல் போட்ட தெலுங்கு பிராமணர் என்பது எனக்கு தெரியும். நீங்க அதனாலதான் இந்த குசும்புத்தனமான வேலைகளை செய்றீங்க அப்படிங்கிறதும் எங்களுக்கு தெரியும். ஐயா, நீங்கள் ஆந்திராவுக்கு போய் இந்த மாதிரியான குசும்புத்தனமான ஒரு வேலையை உங்களால செய்து விட முடியுமா? தமிழ்நாடு தமிழ் மக்கள் மன்னிப்பார்கள், தமிழ் மக்கள் என்ன தப்பு செஞ்சாலும் பொறுத்துக்குவாங்க அப்படின்னு தான் இங்க உக்காந்துகிட்டு தமிழர்களுக்கு இவ்வளவு பெரிய இன துரோகத்தை நீங்க வந்து செய்றீங்களா? நான் கேட்கிறேன், இது ஏற்புடையது இல்லை ஐயா. தமிழர்களுடைய வரலாற்றில், அவர்களுடைய கலாச்சாரத்தில், அவர்களுடைய பண்பாட்டில், அவர்களுடைய கடவுள் நம்பிக்கையில் இனி யார் தலையிட்டாலும் நாங்கள் சும்மா விட மாட்டோம். naam tamilar katchiயின் தமிழ் தேசிய அரசியல் எழுச்சியை நீங்கள் வந்து சாதாரணமா எடை போட்டீங்க அப்படின்னா அதனுடைய விளைவுகள் மிக கடுமையாக இருக்கும். தமிழ் இனத்துக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் மக்களுக்காக நாங்கள் களத்தில் நின்று இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறோம். நீங்க விளையாட்டுத்தனமா ஒரு இன அடையாளத்தை நீங்க மறைக்க பாக்குறீங்க. இது ரொம்ப பெரிய தப்பு. நரிக்குறவர்கள் ஒருபோதும் தமிழர்கள் இல்லை. ராம சீனிவாசனும் ஒருபோதும் தமிழன் இல்லை. இது எங்களுக்கு தெளிவா தெரியும். நன்றி, வணக்கம்.